தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர. மலர்கள் பூக்கள் சிந்த வசந்த வாழ்வில் பொங்க வாரும் இறை குலமே. இரவினில் தவித்திட்ட வேளையிலே முழு நிலவாய் நிலவதில் நடந்தவரே. இனதனில் துளைத்திட்ட பொழுதினிலே எங்கள் இதயத்தில் மலர்ந்திடும் சுடரொளியே. பாவம் நம்மிலே மறையாதோ, தேவன் பாதம் நம்மிலே பதியாதோ. சோகங்கள் மறைந்திட அருள் புரிவாய். உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர. மலர்கள் பூக்கள் சிந்த வசந்த வாழ்வில் பொங்கு வாரும் இறை குலமே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சகாயனின் அன்பு பக்தர்களே, அன்னையாம் திருஅவை இன்றைக்கு புனிதர்கள் சுவக்கீன், அன்னா இவர்களின் விழாவை கொண்டாடுகிறது. இவர்கள்தான் கன்னி மரியாவுடைய, அன்னை மரியுடைய பெற்றோர்கள். ஆண்டவர் அவர்கள் வழியாகவும் அன்னை மரியாள் வழியாகவும் உலக மீட்பர் உலகில் பிறக்க திருவுளம் கொண்டு தீட்டிய திட்டத்தில் அங்கம் வகிப்பவர்கள் தான் இந்த அற்புதமான புனிதர்கள் சுவக்கீன், அன்னம்மாள். இன்றைய நாளில அன்னையாம் திருஅவை நமது குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா தாத்தா பாட்டிகளையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்க அழைக்கிறது, மதிக்க அழைக்கிறது, அவர்களை கண்காணிக்க அழைக்கிறது. ஆகவே நமது குடும்பங்களில் இருக்கின்ற எல்லா பெரியவர்களுக்காகவும் முதியவர்களுக்காகவும் வேண்டி ஒப்புக் கொடுத்து இந்த திருப்பலியில் பங்கு கொள்கிறோம். மேலுமாய் அன்னா சுவக்கீன் பெயர்களை கொண்ட அனைத்து துறவற சபைகளுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் அவர்களது நிறுவனங்களுக்கும் அவர்களது பணிகளுக்கும் உலகெங்கும் அவர்கள் சிறந்த முறையில் ஆற்றுகின்ற அத்தனை காரியங்களுக்கும் நன்றி சொல்லி தொடர்ந்து இறைவன் புனித அன்னாளுடைய பரிந்துரையால் அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி அவர்கள் சிறப்பான முறையில் இயேசுவின் நற்செய்தி பணியில தீவிரமாக என்றும் தங்களை அர்ப்பணிக்க வேண்டி இந்த திருப்பலியில நாம் வேண்டுகிறோம். மேலுமாய் இந்த திருப்பலியில திருவாளர் சுவாமி ஆசிரியர் திருமதி பெரியநாயகி மேரி இவர்களின் குடும்பத்திற்கு புனித சுவைக்கின் அன்னம்மாள் வழியாக இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றிப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டு குடும்பத்திற்கு தேவ ஆசியை பெருக இந்த திருப்பலியில அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த தூய திருப்பலியை தகுதியுடன் ஒப்புக் கொடுக்க அதற்கு தடையாக இருக்கின்ற நம்முடைய பாவங்களை எண்ணி இறைவனிடம் மன்னிப்பு வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுது கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்கள் தந்தையரின் இறைவா, மனிதரான உம் திருமகளின் அன்னையை பெற்றெடுக்கும் பேரருளை புனிதர்களான சுவக்கின் அண்ணாவுக்கு கொடையாக அளித்தீரே. அதனால் உங்களுக்கு வாக்களித்த மீட்பை அவர்களின் வேண்டலால் எங்களுக்கு தந்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, அருள் வாக்குகள் 3 முதல் 8 முடிய. அந்நாள்களில் மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலையடிவாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரவேலின் 12 குலங்களுக்காக 12 தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரவேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து கலங்களில் விட்டு வைத்தார். மறு பாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள் ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ் அனைத்து வார்த்தைகளுக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பல்லவி. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். தெய்வங்களுக்கு எல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனை நின்று மறையும் முனை வரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற.